வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி கோபி ஆனந்த். தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் அனைத்து பிரச்சினைகள் குறித்தும் திறந்த மனதுடன் விவாதிக்க மத்திய அரசு தயாராக உள்ளது என்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். தமிழகத்திற்கான மெட்ரோ மற்றும் புதிய ரயில் திட்டங்களுக்கு மத்திய பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். ரப்பர் தோட்ட தொழிலாளர்களுக்கான குறைந்தபட்ச தின ஊதியம் அறுநூற்று முப்பது ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது என்று மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து ஐம்பத்தி ஏழாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. ஆசிய கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா எழுபத்தி எட்டு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் அனைத்து பிரச்சினைகள் குறித்தும் திறந்த மனதுடன் விவாதிக்க மத்திய அரசு தயாராக உள்ளது என்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரையொட்டி இன்று புதுதில்லியில் நடைபெற்ற அனைத்துக் கட்சிக் கூட்டத்திற்குப் பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாடாளுமன்ற நடவடிக்கைகளை சுமூகமாக நடத்திச் செல்வதில் அரசுக்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் பொறுப்பு உண்டு என்று குறிப்பிட்டார். இரு அவைகளிலும் உறுப்பினர்கள் ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகளை அரசுக்கு வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். அனைத்து கட்சியினரும் இந்த கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்திச் செல்ல ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றும் திரு கிரண் ரிஜிஜூ கூறினார். இன்று நடைபெற்ற அனைத்துக் கட்சிக் கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் திரு ராஜ்நாத் சிங், திரு கிரண் ரிஜிஜூ, திரு அர்ஜுன் ராம் மெக்வால், திரு ஜே பி நட்டா, திரு சிராக் பாஸ்வான், திரு ராம்தாஸ் அத்வாலே ஆகியோரும், காங்கிரஸ் தலைவர்கள் திரு ஜெய்ராம் ரமேஷ், திரு கௌரவ் கோகோய், தேசியவாத காங்கிரஸ் கட்சி சார்பில் திரு பிரபுல் பட்டேல், திமுக சார்பில் திரு டி ஆர் பாலு, திரு திருச்சி சிவா, ஆம் ஆத்மி கட்சி சார்பில் திரு சஞ்சய் சிங், ஏ I am I am கட்சியின் திரு அசாதுதீன் ஓவைசி உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். நாளை தொடங்கும் பட்ஜெட் கூட்டத்தொடரின் முதல் நாளன்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் பொருளாதார ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்கவுள்ளார். நாட்டின் பல்வேறு துறைகளின் வளர்ச்சி, ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியின் வளர்ச்சி, பணவீக்கத்தின் தாக்கம், வேலைவாய்ப்பு உள்ளிட்ட முக்கிய தகவல்கள் இதில் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மறுநாள் நிதியமைச்சர் மக்களவையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்கிறார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு மூன்றாவது முறையாக பதவியேற்ற பின்னர் தாக்கல் செய்யப்படும் முதல் பட்ஜெட் இது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழக மக்களின் எதிர்பார்ப்பை மத்திய பட்ஜெட் பூர்த்தி செய்யும் என்று நம்புவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவிட்டுள்ள அவர், மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான நிதி விடுவிக்கப்பட வேண்டும் என்று கூறியுள்ளார். தாம்பரம் செங்கல்பட்டு இடையே மேம்பால விரைவுச்சாலை திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்கள் மற்றும் தமிழகத்திற்கான இதர ரயில்வே திட்டங்களுக்கும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும் என்றும் திரு மு க ஸ்டாலின் கோரிக்கை விடுத்துள்ளார்.
தமிழகத்தில் போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்க ஆளும் திமுக அரசு தவறிவிட்டதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் ஓமலூரில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் அதிக அளவில் கொலை சம்பவங்கள் நடந்து வருவதாக குற்றம் சாட்டினார். கல்லூரி மற்றும் பள்ளிகளுக்கு அருகாமையிலேயே போதைப் பொருட்கள் விற்கப்படுவதாகவும் அவர் கூறினார். கடந்த ஆட்சிக் காலத்தில் தொடங்கப்பட்ட அம்மா உணவகத்தின் மூலம் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் தரமான உணவு மலிவான விலையில் வழங்கப்பட்டதாக தெரிவித்தார். திமுக ஆட்சிக்கு வந்த பின் தரமற்ற பொருட்கள் விநியோகிக்கப்பட்டு பணியாளர்களின் எண்ணிக்கையும் குறைக்கப்பட்டு பத்தொன்பதற்கும் மேற்பட்ட இடங்களில் அம்மா உணவகங்கள் மூடப்பட்டதாகவும் திரு எடப்பாடி பழனிசாமி கூறினார். ரப்பர் தோட்ட தொழிலாளர்களுக்கான குறைந்தபட்ச தின ஊதியம் அறுநூற்று முப்பது ரூபாயாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது என்று மாநில வனத்துறை அமைச்சர் திரு மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் ரப்பர் கழக தொழிலாளர்களுடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் அரசு ரப்பர் கழகத்தின் கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் தோட்டங்களில் பணியாற்றும் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பயன்பெறும் வகையில் சுமூகமான உடன்பாடு எட்டப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார்.
குறைந்தபட்ச ஊதிய தொகையை ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு plus forty five rupees six thirty ருபீஸ்க்கு நாங்கள் முடிவு செய்திருக்கோம் அப்படிங்கிற மகிழ்ச்சியான செய்தியை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இங்கே இருக்கிற அரசு ரப்பர் கார்பரேஷனை சார்ந்த தொழிலாளர்களுக்கு ஓவர் கிலோ ரேட் வந்து ஏழு புள்ளி ஐம்பது பர் கேஜியாக இருந்ததை எட்டு ரூபா பர் கேஜியாக அதிகப்படுத்தியிருக்கிறோம். ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸை இரநூறுவாலேருந்து இரநூத்தி இருபத்தி ஐந்தாக உயர்த்தியிருக்கிறோம். ஃபெஸ்டிவல் அட்வான்ஸை வந்து பத்தாயிரம் ரூபாயிலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாயாக அதிகப்படுத்துகிறோம். இத்தனை சலுகைகளையும் நம்முடைய அரசு ரப்பர் கார்பரேஷனில் தொழிலாளர்களுக்கு பயனளிக்கிற விதமாக அனைத்து சங்கத் தலைவர்களும் சுமூகமான முறையில் இதுக்கு ஒப்புக்கொண்டுள்ளார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கர்நாடகாவில் உள்ள கபினி, கிருஷ்ணராஜசாகர் உள்ளிட்ட அணைகள் வேகமாக நிரம்பி வருகின்றன. இந்த இரு அணைகளிலிருந்து எண்பத்து ஆறாயிரம் கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனையடுத்து தமிழக எல்லைக்கு வரும் காவிரி தண்ணீரின் அளவு அதிகரிக்கும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் மீண்டும் தண்ணீர் வரத்து அதிகரிக்க தொடங்கியுள்ளது. இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு ஐம்பத்தி நான்காயிரம் கனஅடியாக இருந்த தண்ணீர் வரத்து பிற்பகல் வாக்கில் ஐம்பத்தி ஐந்தாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது.
மேலும் தொடர்ந்து தண்ணீர் வரத்து அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் கர்நாடக மாநில கிருஷ்ணராஜசாகர் அணையிலிருந்து வினாடிக்கு ஐம்பதாயிரம் கனஅடி தண்ணீரும், கபினி அணையிலிருந்து வினாடிக்கு முப்பத்தி ஆறாயிரம் கனஅடி தண்ணீரும், இவ்விரு அணைகளிலிருந்து சுமார் எண்பத்தி ஆறாயிரம் கனஅடி தண்ணீர் காவிரி ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதையடுத்து மீண்டும் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக எல்லையான பிலிகுண்டிலில் மத்திய நீர் ஆணைய அதிகாரிகள் தொடர்ந்து காவிரி ஆற்றில் வரும் தண்ணீரின் அளவை கண்காணித்து வருகின்றனர். இந்நிலையில் ஒகேனக்கலில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு நீரில் கலங்கல் தன்மை அதிகமாக இருப்பதால் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் முழுமையாக வரையறுக்கப்பட்ட குடிநீர் அளவான நூத்தி நாற்பத்தி ஐந்து எம்எல்டி நீரேற்ற முடியவில்லை எனவும் இதற்கான மாற்று ஏற்பாடுகளை முனைப்புடன் மாவட்ட நிர்வாகம் செய்து வருவதாகவும் மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இன்று மாலை நான்கு மணி நிலவரப்படி ஐம்பத்தி ஏழாயிரத்து நானூற்று ஒன்பது கன அடியாக அதிகரித்துள்ளது. அணையின் நீர்மட்டம் எழுபது புள்ளி எட்டு பூஜ்ஜியம் அடியாக உள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் இன்றும் நாளையும் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மாநிலத்தில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை ஓரிரு இடங்களில் மிதமான மழை தொடர்வதற்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் வரும் ஐந்து நாட்களுக்கு மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென் தமிழக கடலோரப் பகுதிகள் மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் மணிக்கு நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் அவ்வப்போது ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்டச் செய்திகள். சென்னை மாநகராட்சி சார்பில் நடைபெற்று வரும் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை மாநில அமைச்சர் திரு சேகர்பாபு இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகள் நடைபெற்று வரும் ராயப்பேட்டை, ஆலப்பாக்கம், பூந்தமல்லி ஆகிய பகுதிகளை மாநில அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இன்று ஆய்வு செய்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் வட்டத்தில் வரும் புதன்கிழமை நடைபெறும் உங்களைத் தேடி உங்கள் ஊரில் திட்டத்தில் பொதுமக்கள் மாலை நான்கரை மணி முதல் ஆறு மணி வரை வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்கலாம் என ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் விடுமுறை தினத்தை முன்னிட்டு சுற்றுலாப் பயணிகள் கூட்டம் இன்று அதிகரித்து காணப்பட்டது. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் சங்கர நாராயண சுவாமி திருக்கோவிலில் ஆடித்தபசு திருவிழாவை ஒட்டி மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் இன்று சாமி தரிசனம் செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா எழுபத்தி எட்டு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இலங்கையின் தம்புல்லாவில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த இந்தியா ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஓரு ரன் எடுத்தது. அதிகபட்சமாக ஹர்மன்பிரீத் கவுர் அறுபத்து ஆறு ரன் எடுத்தார். ரிச்சா கோஷ் அறுபத்து நான்கு ரன்னுடன் ஆட்டமிழக்காமல் இருந்தார். இருநூற்று இரண்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று இருபத்து மூன்று ரன் மட்டுமே எடுத்து தோல்வியடைந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் அனைத்து பிரச்சினைகள் குறித்தும் திறந்த மனதுடன் விவாதிக்க மத்திய அரசு தயாராக உள்ளது என்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார்.
தமிழகத்திற்கான மெட்ரோ மற்றும் புதிய ரயில் திட்டங்களுக்கு மத்திய பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். ரப்பர் தோட்ட தொழிலாளர்களுக்கான குறைந்தபட்ச தின ஊதியம் அறுநூற்று முப்பது ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது என்று மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து ஐம்பத்தி ஏழாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. ஆசிய கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் இந்தியா எழுபத்தி எட்டு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.